ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் முக்கியமான நிறைய விஷயங்களை தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தனுசு ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும், என்னென்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஐயப்பனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக தனுசு ராசி அன்பர்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரங்க சிறந்த ஆன்மீகவாதிகளாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது அப்படிங்கிறது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சாஸ்திர சம்பிரதாயங்களை மிகுந்த நம்பிக்கை, அவற்றை கடைபிடிப்பதில் மன உறுதி உள்ளவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்கள் சொன்ன வார்த்தைகளை கடைபிடிப்பாங்க. வீட்டின் மூத்தவர்கள் சொல்லும் சொற்களை கேட்டு அதன்படி தான் இவங்க எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. மேலும் இந்த தனுசு ராசிக்காரங்க அடுத்தவங்களுக்கு உதவுவதில் மிகுந்த ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த தனுசு ராசி என்பவர்கள் மீன ராசிக்காரர்கள் இருவருமே ஊருக்காக உழைத்துவிட்டு வீட்டில் நல்ல பெயர் எடுக்க மாட்டாங்க. எல்லோரும் நல்லவரே அப்படின்னு நம்பி ஏமாந்து போவாங்க. அப்படியே ஏமாந்தாலும் ஆத்திரப்பட மாட்டாங்க. பணம் வேண்டுமா புகழ் வேண்டுமா என்றால் புகழ்தான் வேண்டும் அப்படின்னு யோசிக்காமல் இவங்க சொல்லுவாங்க. மேலும் தான் சம்பாதிக்கும் பணத்தில் ஒரு பகுதியை தானமாக வழங்குவாங்க. மஞ்சள் அப்படிங்கிறது இவர்களுக்குடைய ராசியான நிறமாக பார்க்கப்படுது. வங்கித்துறை, ஆன்மீகம், கோயில், ஆசிரியர் பணி ஆகியவற்றில் ஈடுபட்டு புகழ் பெறுவாங்க. மேலும் இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி மற்றும் சிவபெருமான். மேலும் சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு ஆகியவை இவர்களுக்கு விருப்பமுள்ளதாக இருக்கும். தூரதேச பயணங்களில் ஆர்வமுடையவங்களாக இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவில் குளங்களுக்கு தீர்த்த யாத்திரைகளை அடிக்கடி இவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு தனுசு ராசி என்பர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடமானது இப்போ தான் பிறந்தது போல இருக்குது. அதுக்குள்ளே பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் பிறந்துருச்சு. இந்த வருடத்தில் ஏற்கனவே பல கிரகங்களின் ஏராளமான மாற்றங்களை சந்திச்சிட்டோம். நவம்பர் மாதத்திலும் கிரக நிலைகள் அப்படிங்கிறது மாற்றம் காணப்படுது. இது சில ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய நிலையை வர ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த நவம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த பௌர்ணமியானது கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கல. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் கடக ராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. அவர் நவம்பர் பதினொன்றாம் தேதி வக்கரகதி அடைய போகிறாரு. பொதுவாகவே சில ராசிகள் குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்களை பெறும். சில ராசிகள் குரு பகவான் உச்சத்தில் இருந்து வக்கரமான நல்ல பலன்களை பெறுவாங்க. மேலும் இந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தியும் அடைய போகிறாரு. மேலும் சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்காங்க. இதில் சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்க போகுது. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தையும் தரப்போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறாரு. அதே வீட்டில் ஆல்ரெடி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் வந்து பெயர்ச்சியாக போகிறாரு. ஏற்கனவே அங்கே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. அது அது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையும் அங்கே கிடைக்குது. இதனால் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் வக்ரமாக போகிறாரு. உச்சம் பெற்ற கிரக வக்ரகதி அடையும் போது கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேவைகள், குடும்ப தேவைகள், சுய தேவைகள் பதினோராம் தேதிக்கு முன் வைத்து கொள்வது நல்லது. ஆரோக்கியம், உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக சிகிச்சைகளை பதினோராம் தேதிக்கு முன் செய்து கொள்வது நல்லது அப்படின்னு வலியுறுத்துறாங்க. மேலும் குரு பார்வை அப்படிங்கிறது இரண்டாவது இடத்துல பார்ப்பதால் தனவரவு, பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். அதனால் பயந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. பதினோராம் தேதிக்கு பிறகு செய்யும் பொழுது நீங்கள் செய்யும் காரியங்கள் மெதுவாக நடக்கும். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் முழுக்க முழுக்க நிறைய விதமான யோகங்களை உங்களுக்கு அவர் வாரி வழங்க போகிறாரு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னும் சொல்லப்படுது.
செல்வத்தையும் அள்ளி கொடுப்பார். ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருப்பதால் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்பே உங்கள் வேலைகளை நீங்கள் செய்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பணம், பொருளாதாரம், வெற்றி சார்ந்த விஷயங்கள்ல எல்லாமே சனி வக்ரம் இல்லாத ஜாதகத்திற்கு மீண்டும் யோக பலன்கள் கிடைக்கும். ஐந்து பனிரெண்டாம் அதிபதியானவர் தான் இந்த பனிரெண்டாம் இடத்திலேயே இருக்கிறாரு. மேலும் குரு பார்வையில் இருப்பதால் குலதெய்வத்தின் அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இதனால் குழந்தைகளின் தேவை, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. ரொம்பவே சந்தோஷகரமாகவும் காணப்படுவீங்க. வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பு நேயர்களுக்கும் இந்த காலகட்டம் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களும் அதிகமாக செய்வீங்க. அதன் மூலியமாக லாபங்களும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உடம்பில் இருந்து வந்த வலிகள் அனைத்தும் நீங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஆறு மற்றும் பதினோருக்கு அதிபதியான சுக்கிரனும் தன்னுடைய சொந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தோடு அமர்ந்திருக்கிறாரு. இது மிகப்பெரிய யோகமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் லாபத்தையும் உங்களுக்கு இதனால் கொடுப்பாரு. உங்களுடைய கடன்கள் எல்லாமே அடைக்க ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்காத வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். இருக்கின்ற இடத்திலேயே நல்ல சம்பளம் அல்லது வேறு வேலைக்கு நல்ல சம்பளத்தோடு கிடைக்கும். இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான தொழில்களை செய்வதற்கு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. புதனும் சுக்கிரனும் சேர்வது லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்க செய்யும். மேலும் தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்றாகவே இருக்கும். நல்ல மனை அமையும். எதிர்பார்த்த மனைவி கணவனும் அமைவாங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் அப்படிங்கிறது நடக்கும். அப்பா அப்பாவின் தேவைகளை நவம்பர் பதினாறாம் தேதிக்கு முன் வைத்துக்கொள்வது நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலுமே அதிலிருந்து மேலே வந்துடுவீங்க. தொழிலும் உங்களுக்கு நன்றாகவே நடக்கும். இரு மடங்காக வருமானத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நாம் தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.